Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பாடலை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் உங்ககிட்ட பேசுறதுக்காக. மிகவும் அருமையான பாடல், திரைப்பட பாடல். 1971 புன்னகை என்ற படத்தில் TMS அவர்களும் AL Raghavan அவர்களும் இணைந்து பாடிய பாடல். MS Viswanathan இசை. இந்த படத்தை இயக்கம் பண்ணியது K. Balachander அவர்களின் இயக்கம். இந்த பாட்டில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்குறீங்களா? என்ன இல்லை அப்படின்னு நான் கேட்பேன். இந்த பாட்டு எப்படி ஒரு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 இளைஞர்கள் கல்லூரியை முடித்து விட்டு வாழ்க்கைக்கு வர்றாங்க. அப்போ கல்லூரியை முடித்திட்டு அவங்க வரும் பொழுது அந்த அவங்க எதிர்கால கனவை பற்றி பாடுவது தான் இந்த பாட்டு. சரிங்களா? இதில் இந்த பாட்டில் ஏதாவது ஒரு வரி நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த பாட்டின் அனைத்து வரிகளும் முத்துக்கள், அனைத்து வரிகளும் அருமை. அந்த இளைஞர்களின் எதிர்கால கனவை குறித்த ஒரு அப்படியே தெள்ள தெளிவாக விளக்குது. இளைஞர்களின் கடமையையும் அதை சுட்டி காட்டுது. அதே சமயத்தில் 71 வந்த படம் இன்னைக்கு 2025, இன்றைக்கும் இது மிக மிக பொருந்தும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கு இளைஞர்களின் கனவு எப்படி இருந்துச்சு, இன்றைக்கு எப்படி இருக்குது. இன்றைக்கு ஒரு திரைப்படமாகட்டும் நடைமுறையிலாகட்டும் இளைஞர்கள் கல்லூரி காலத்தை முடித்து அவர்களுடைய வாழ்க்கைக்குன்னு வரும் பொழுது அவங்க எப்படிப்பட்ட கனவுகளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாளை நாமோரு ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் தோழர்களே அப்படின்னு வருது, தொடங்குது. எவ்வளோ பாருங்க, ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு வரி வருது பாருங்க, இந்த ஆரோடு நீரோடும் நிலம் காக்க, நாம் அறிவோடு வாழ்வது குலம் காக்க. எவ்வளோ எவ்வளோ நல்லா சொல்லிட்டாங்க பாருங்க, இந்த ஆரோடு நீரோடும் நிலம் காக்க. இன்னைக்கு இந்த மாதிரி இளைஞர்கள் நினைக்கிறாங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் இல்லை யாராவது நினைக்கிறாங்களா? அது நம்மளுடைய கடமை எப்படி இருக்கணுங்கிறது 70லயே சொல்லிட்டாங்க பாருங்க. அதோட அறிவோடு வாழ்வது குலம் காக்க. ஆனா இன்னைக்கு அறிவுங்கிறது பணம் காக்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? தாமரை கொண்ட தண்ணீரும் தண்ணீரற்ற உன் வாழ்வும் நிம்மதி கொள்ள முடியாது. தாமரை மேலே இருக்கிற தண்ணீரும் தன் அறிவு இல்லாத உன் வாழ்வும் நிம்மதி இருக்காதுங்கிறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த அறிவு வந்து எத்தனை இடத்துல சுட்டி காட்டுறாங்க பாருங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
காலம் உனக்காக தனியாக நடக்காது, ஊரோடு சேர்ந்து நீ நடைபோடு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். காலம் உனக்காக நடக்காது, காலத்தோடு சேர்ந்து நம்ம ஓடணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது வந்து இளைஞர்கள் அவங்களே 5 பேருங்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அடுத்தது ஒருத்தர் ஒரு இளைஞன் சொல்றோம், மனிதன் பாவங்களை மனிதன் கேட்பதில்லை, ஆனால் என்ன, பொறுத்து பார்த்த பின்பு இறைவன் கேட்பதுண்டு, ஆனால் என்ன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தங்க கேட்கிறாங்க, மனிதன் பாவங்களையே மனிதன் கேட்பதில்லை, ஆனால் என்ன, அதாவது அதனால நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்றாரு, பொறுத்து பார்த்து இறைவன் கேட்பார் அப்படின்னு சொல்றாங்க. அது அன்றைக்கே சொல்லிட்டாங்க பாருங்க, மனிதன் பாவங்களை மனிதன் கேட்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. மழையை வெயில் என்றும் மகனை தந்தை என்றும் சொன்னால் என்ன, அடடா. அதாவது அதுல ஒவ்வொருத்தருடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, அதாவது இப்படிலாம் நாட்டுல நடக்குது, அதனால நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம்னு ஒருத்தங்க சொல்றாங்க, ஒருத்தங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, ஒருத்தங்க எதிர்கால கனவை சொல்றாங்க. இப்படி அந்த பாடல் போகின்றது. அந்த பாட்டு இந்த படத்தின் தொடக்கம். இந்த பாட்டை பற்றி பேசுவதற்காக மட்டுமே இந்த பதிவு. அந்த படத்தை பற்றி பேசணும்னா அதுக்கு வந்து 5 நிமிஷம்லாம் பத்தாது, அரை மணி நேரம் கூட பத்தாது. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் புன்னகை என்கிற திரைப்படம். இதில் எத்தனை பேர் இந்த புன்னகை திரைப்படத்தை பார்த்திருப்பீங்க, எத்தனை பேர் இந்த பாடலை கேட்டு கேட்டு ரசிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நீங்க கேட்கும் பொழுது இந்த பாடல் வரிகளை இவ்வளவு உற்று நோக்கியது உண்டா? இந்த பாடலை இதுவரை கேட்காதவர்கள் அவசியம் கேளுங்கள். நாளை நாமோரு ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.